கொழுக்கட்டை மாவு கலக்க போகிறோம்.
கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம பிசைஞ்சிக்கலாம். இது வந்து இன்ஸ்டன்ட் மாவு தான், கடையில் வாங்கினது. கொழுக்கட்டை மாவு, இடியப்ப மாவு எது வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இப்போ நம்ம தேங்காவை பார்க்கலாம். தேங்காவை ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ட்ரை ஆகணும், அந்த மாதிரி நல்லா வறுத்துக்கோங்க. சர்க்கரை போட்டு பண்ணுறதுக்கு பாதி நான் வெல்லம் போட்டு பண்ணுறேன். நம்ம ஒரு முக்கால் கப் வெல்லம் சேர்த்துக்கலாம். நான் பொடிச்ச வெல்லம் தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலக்கி விடுங்க. நமக்கு அடுப்பு சிம்மில் இருக்கட்டும். வெல்லம்லாம் வாசனைக்கு ஒரு ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான், நமக்கு வெல்லம் போட்ட பூர்ணம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம சர்க்கரை போட்டது ரெடி பண்ணிக்கலாம்.
மீதி இருக்க தேங்காவை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது ஒரு முக்கால் கப் இருக்கும். இதுக்கு நான் ஒரு அரை கப் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். உங்கள் இஷ்டமாக உங்களுக்கு தேவையான அளவு சுகர் நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சர்க்கரை நல்லா இலகி வரும். வாசனைக்கு ஒரு ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம மாவு ரெடி பண்ணிக்கலாம். நல்லா ஆறுனது பாருங்கள், நல்லா கட்டியாக சாஃப்டாக வந்துடுச்சு. இப்போ ஒன்று ஒன்றா நம்ம கொழுக்கட்டை செஞ்சிடலாம் வாங்க. பூர்ணம் வச்சு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.